ஆண்டவர் உலக ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த ஏழாவது மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலை நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் ஆண்டவருக்குள்ளாக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து சமாதானத்தை கட்டளையிடுவாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே நீங்கள் குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராம்? குற்றம் சாட்டப்படாதபடிக்கு முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். முடிவு பரியந்தம் ஸ்திரப்படுத்துகிற ஒரே தேவன் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். எதில் ஸ்திரப்படுத்துகிற? குற்றம் சாட்டப்படாதபடிக்கு. ஸ்தோத்திரம். இந்த உலகத்தில் வாழ்கிற மனிதரை பார்த்தா பலதரப்பட்ட மனிதர்களே பார்க்கிறோம். சில பேர் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நம்மளை பற்றி யார் குற்றம் சொன்னாலும் கேட்க மாட்டான். அது உண்மையாக இருந்தால் கூட கேட்க மாட்டான். ஆனால் நாட்கள் போக போக குற்றமே இல்லை அப்படின்னா ஒரு குறை குற்றம் இருக்காது. ஆனால் இல்லாததெல்லாம் சொல்லி நம்ம குற்றப்படுத்துகிற மனுஷனாக மாறிடுறோம். சில பேரை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நம்ம நம்ப மாட்டாங்க, குற்றம் சாட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நாளாகும்போது நம்முடைய குணாதிசயங்கள் அறிந்து கொள்ளும்போது நம்ம என்ன செய்வாங்க, குற்றம் சாட்டப்படாது. இப்படி சில பேருக்கு பிடித்தா குற்றம் சாட்டுவாங்க, பிடிக்கலை அப்படின்னா இப்படி பல நிலையிலே யாரையும் நம்ப முடியாத ஒரு சூழ்நிலையில் வாழ்கிறோம். ஆனால் நம்முடைய ஆண்டவரை இயேசுவை மட்டும் நீங்கள் பிடிச்சிருங்க. அவர் நம்மை ஏதோ ஒரு நாளில் அல்ல, முடிவு பரியந்த நம்ம என்ன செய்ய மாட்டார், குற்றம் சாட்டப்படாதபடிக்கு ஸ்திரப்படுத்துகிற ஒரே தெய்வம் இயேசு தான். ஊழிய பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா பல இடங்களிலே கர்த்தருடைய ஊழியத்தை செய்திருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா நான் சொன்னது போல் ஆரம்பத்தில் நம்மளை புரியாமல் நித்தியாக சொல்லிட்டு கிடப்பாங்க. ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூக்கி தலை மேலே வைப்பாங்க. கடைசி நேரத்தில் பார்த்தா நம்மளை போட்டு சவுட்டாத குறை தான். அவ்வளவு தூரம் நம்ம என்ன செய்வாங்க, குற்றமே இருக்காது, அது இது அப்படின்னு சொல்லி நம்மளை எவ்வளவு குற்றம் சாட்ட முடியுமோ. ஆனால் நமக்கு நீதி உள்ள ஒரு தேவனை ஆராதிக்கிறோம். அவர் பெயர் இயேசு. அவர் ஒன்றுக்கு நமக்கு இடம் கொடுக்க மாட்டார். எந்த மனுஷன் குற்றம் சாட்டினாலும் சரி தான். தானியேலை குற்றம் சாட்டினார்கள் அல்லவா? ஆண்டவர் விட்டாரா? விடலை.
அவன் குற்றமில்லாதவன் என்பதை கர்த்தர் என்ன செய்தார்? நிரூபித்தார். அவன் குற்றமில்லாதவனாகவே வாழ்ந்தான். ஏதோ கொஞ்ச நாள் அவனை வச்சுட்டு அப்படி கைவிட்டு அப்படி ஒதுங்குற ஆண்டவர்லாம் கிடையாது. முடிவு வரை நம்முடைய உயிர் இருக்கிற வரைக்கும் நம்மை ஸ்திரப்படுத்துவார். சோத்திரம். முடிவு பரியந்தம். பேதுருவை அழைச்சதும் இடையில விட்டுலாம், மறுதளிச்சான், சபித்தான், சத்தியம் பண்ணான், ரைட். ஆனால் அவனை மனுஷரை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன் என்று வாக்கு கொடுத்த தேவன் உண்மையுள்ளவர். இதை கேட்க அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் வாழ்க்கையில் மனிதன் மாறி இருக்கலாம், குடும்பம் மாறி இருக்கலாம், நட்பு மாறி இருக்கலாம், ஆனால் இயேசு மாற மாட்டார். முடிவு பரியந்தம் உங்களை ஸ்திரப்படுத்துவார், முடிவு பரியந்தம் நடத்துவார். அப்படி மறுதளிச்சு போனவனே திரும்ப போய் சந்திச்சு, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ இடத்துல அன்பாக இருக்கிறாயா அப்படின்னு கேட்டார். யோவான் இருபத்தி ஒன்று பதினஞ்சில் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா கேட்டார். ம்
அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்றார்.
ம் பார்த்தீங்களா, அவன்கிட்ட திரும்ப மூணு விஷயம் கேட்டு அவனை அறிக்கை பண்ண வச்சு அவனை ஸ்திரப்படுத்தி அவனை ஊழியத்தை ஒரே பிரசங்கம் மூணு மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. அப்போ முடிவு பரியந்தம் அவனுடைய மரண பரியந்தம் அவனை ஸ்திரப்படுத்தினது. உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்கள் கூடவே நம்ம கூடவே இருந்து ஸ்திரப்படுத்தி நம்ம நிச்சயம் நிலைநிறுத்துவார். நாம் ஜெயிப்போம். நல்ல பிதாவே, எங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிற அப்படின்னாலே ஸ்தோத்திரம். இந்த அனுதின கன்மலை தெரிவிச்சுக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் குற்றம் சாட்டுதல் நிமித்தமாய் தலை கவிழ்ந்து தடுமாறி நிற்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் அவர்களை ஸ்திரப்படுத்தி உறுதிப்படுத்தி உம்முடைய நாமத்தை உயர்த்த போகிறபடினாலே ஸ்தோத்திரம். இயேசு நிமித்த ஜெபம் கேட்டு நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கன்மலை சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.